சனிப்பெயர்ச்சி பலன்கள் சிம்மம். எதிலும் தனித்துவம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுவரை உங்கள் ராசிக்கு சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருந்தார். இது சாதாரண இடம் என்றாலும் பாதகங்கள் எதுவும் நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இல்லை. சிற்சில பிரச்சனைகளை அவர் உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அதை உங்கள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்போடு முறியடித்திருப்பீர்கள். அதிக அலைச்சலையும் பளுவையும் தந்திருப்பார். தோள் தாங்க உறவு இருந்தமையால் அந்த பளுவும் சுமையாக தெரிந்திருக்காது. எல்லா செயலையும் தீவிரமாக உழைத்து அதில் வெற்றி வெற்றி கண்டிருப்பீர்கள். இந்த நிலையில்தான் தற்போது சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சாரி எட்டாம் இடமான மீனத்திற்கு மாறுகிறார். இது அஷ்டமத்து சனி. இங்கு அவரால் நன்மை தர முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். அவரால் உறவினர்கள் மத்தியில் சிற்சில பிணக்குகள் வரலாம். அலைச்சலும் பளுவும் அதிகரிக்கலாம். சிலர் தொழில் விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடலாம். இதற்காக குடும்பத்தோடு குடிபெயரும் நிலையும் உருவாகலாம். இதுவெல்லாம் ஒரு பொதுவான பலன். இதையெல்லாம் உங்கள் குடும்பத்தாரின் உறுதுணையோடு எளிதில் முறியடிப்பீர்கள். முயற்சி எடுத்தால் எதையும் சாதனையாக செய்து முடிக்கலாம். எதிலும் அதிக முதலீடு செய்ய வேண்டாம். உங்கள் அறிவு நுட்பத்தையும் உங்கள் திறமையையும் பயன்படுத்தி வெற்றி காணலாம். அதாவது முதலீடு இல்லாமலேயே நீங்கள் எந்த தொழிலையும் செய்யலாம். அதற்கும் வழிவகை காணலாம். புதிய தொழில் தொடங்க வேண்டாம். இருப்பதை சிறப்பாக நடத்தினால் நல்லது. அதற்கு உங்கள் அறிவை பயன்படுத்துங்கள். சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கும்போது தனது பார்வைகளாலும் நன்மை தரமாட்டார். அதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் தனது வக்கர காலத்தில் நன்மை தருவார். இன்னொன்றையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். கோச்சார பலனை பார்க்கும்போது மற்ற முக்கிய கிரகங்களின் நிலையையும் கருத்தில் கொள்ள வேண்டும். தற்போது அந்த வகையில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இருந்தாலும் அவர் சுமாரான இடம் என்றாலும் அவருடைய ஐந்தாம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் விழுகிறது. இதனால் எந்த பிரச்சனையும் முறியடிக்கும் வல்லமையை நீங்கள் பெறுவீர்கள். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பின் குரு பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வந்து எண்ணற்ற நன்மைகளை தருவார். குறிப்பாக உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி தருவார். வீடு மனை எல்லாம் வாங்கலாம்.
ஆனால் அதற்கு சற்று முயற்சி செய்ய வேண்டியதற்கும் சிலர் கடன்பட்டு கூட வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. உத்தியோகம் பார்ப்பவர்கள் சிறப்பு பெறுவர், பதவி உயர்வு காண்பர். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவர். இந்த நிலையில் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மட்டும் குரு பகவான் அதிசாரம் பெற்று உங்கள் ராசிக்கு பதினெண்டாம் பன்னெண்டாம் இடத்திற்கு வருகிறார். இந்த இடம் மட்டும் சுமாரான இடம். அதன் பின்பு குரு பகவான் ஏற்கனவே சொன்னது போல் பதினொன்றாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை தருவார். மற்றபடி குரு பகவான் வந்து உங்களுக்கு எண்ணற்ற, அதாவது கலைத்துறை, உத்தியோகம் போன்றவற்றில் மேம்பாடு செய்வார். மற்ற காலங்களில் மாணவர்கள் சற்று முயற்சி எடுத்து படிக்க வேண்டும். இது தவிர விரைவாக சுழலும் கிரகங்களான செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களும் உங்களுக்கு அவ்வப்போது நன்மை தருவார்கள். இது தவிர உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் கூடுதல் பலனை பெறலாம். எனவே அஷ்டமத்து சனி என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களது நுட்பத்தாலும் உங்களது தனித்துவத்தாலும் நீங்கள் பன்னி பல்வேறு சாதனைகளை செய்து முடிக்கலாம். பரிகாரமாக எடுத்துக்கொண்டால் சனி பகவான் சனி பகவான் கோவில் குடிகொண்டிருக்கும் இடத்தில் நீங்கள் சென்று வழிபடலாம். அது இல்லை என்றால் பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். நவக்கிரகங்களை ஒன்பது முறை வலம் வாருங்கள். சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாத்தி வணங்குங்கள். ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள். இதனால் வாழ்க்கையில் தொய்வின்றி நீங்கள் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.